Hi friends, welcome back to Sri Renu Fashion. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பொன் முகப்பில் ரெட்டவடை செயின் கலெக்ஷன்ஸ், முகப்பு இல்லாமல் ரெட்டவடை செயின் கலெக்ஷன்ஸ் எல்லாமே கேரண்டி ஐட்டத்தில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி கிவ் அவே கிஃப்ட்டையும் பார்த்துடலாம். பாக்ஸ் கட்டிங், அதுக்கு முன்னாடி பாக்ஸ் கட்டிங் வீடியோவுக்கு கிவ் அவே வின்னர் நம்ம அனௌன்ஸ் பண்ணலாம். வெண்ணிலா ராஜசேகர்ன்றவங்க தாங்க ஃப்ரம் பெங்களூர். அவங்க தான் அந்த கிவ் அவே கிஃப்டோட வின்னர். கங்க்ராச்சுலேஷன்ஸுங்க. அட்ரஸ் சென்ட் பண்ண சொல்லியிருக்கோம், அவங்களுக்கும் நம்ம கொரியர் பண்ணிடலாம். எல்லா வீடியோஸுமே கிவ் அவே கிஃப்ட்டு நம்ம கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். நீங்களும் இந்த கிவ் அவே கிஃப்ட்டில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னா நம்ம வீடியோக்கு நல்ல ஒரு லைக்ஸ் கொடுத்து பெஸ்ட்டாக கமெண்ட்ஸ் கொடுங்க. கமெண்ட் பிக்கர் மூலிமா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கிவ் அவே கிஃப்ட்டு வந்து சேருங்க. வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா ஐம்பொன் முகப்பு ரெட்டை வடை செயின்ங்க. ஸ்டோன்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரிஜினல் ஸ்டோன்ஸுங்க. நான் நிறைய வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் தங்க நகையில் எந்த ஸ்டோன்ஸ் வைக்கிறாங்க அந்த மாதிரி உண்மையான ஸ்டோன்ஸ் தாங்க வச்சிட்ருக்காங்க. அதனால தான் இந்த கிளிட்டரிங் ஷைனிங்ஸ்லாம் உங்களுக்கு அப்படியே ரியலாக இருக்குது. இந்த ஐம்பொன் கலருமே உங்களுக்கு தெரியும். முகப்பு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பிளெயின் ஒர்க்காக கொடுத்துருக்காங்க. மல்டி கலர் ஒர்க்குங்க. பேக் சைடு நல்ல ஒரு க்ளோஸ்டு டைப் உங்களுக்கு. செயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது கட்டிங்ஸ் செயின் சொல்லுவாங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. மைனூட் ஒர்க் இருக்கும் இதில். எப்பயுமே வந்து இது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். யூனிக் டிசைன்ஸ் இது ரொம்ப நல்லாயிருக்கும் கழுத்தில் வேர் பண்ணுறதுக்கும். Cutting chain, real gold finishings அப்படியே. ஒரு சிங்கிள் செயினே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் கேரண்டியில் ஃபைவ் ஹண்ட்ரட் புக் பண்ணுவாங்க. இப்போ நம்மளுக்கு நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கோம். தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் மட்டும்தாங்க. இந்த ஐம்பொன் முகப்போட ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துருங்க. ஆயிரத்தி இரநூறு ஃப்ரீ ஷிப்பிங். அப்படியே நீங்கள் ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். ஆயிரத்தி இரநூறுவா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். ஒன்லி தமிழ்நாடு மட்டும்தாங்க ஃப்ரீ ஷிப்பிங். அதர் ஸ்டேட்னால் கண்டிப்பாக நீங்கள் சார்ஜ் பண்ணணும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா ரெட்டை வடை செயினில் ப்ளைனான ஒரு ரெட்டை வடை செயின். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு பட்டை செயின். இதுவுமே ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன் சொல்லலாம். நம்ம சேனலில் நிறைய இந்த பீஸ் மூவ் ஆச்சு. நல்ல ஒரு பட்டை செயின் மாடலில் நிறைய பேருக்கு பிடிச்ச ஒரு கலெக்ஷன்ஸ். ஏழு சவரம் வச்சா இப்போ நம்ம வந்து அந்த காலத்தில் நம்ம அம்மாங்க பாட்டிங்களாம் இந்த மாதிரி நிறைய பேர் வேர் பண்ணியிருப்பாங்க. அப்போ செயின்னாலே ரெட்டை வடை செயின் தாங்க எடுப்பாங்க. கல்யாணத்துக்கு எல்லா விதமான ஃபங்க்ஷனுக்குமே இந்த ரெட்டை வடை செயின் தான் எடுப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். எப்பயுமே நிறைய பேர் நம்ம யூஸ் பண்ணுறாங்க. வேணுன்றவங்க நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு பட்டை செயின் டைப்பில் உங்களுக்கு பேட்டர்ன் இருக்கும். ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்கோங்க அறநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். சிக்ஸ் ஃபைவ் ஜீரோ மட்டும்தாங்க. அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. கேரண்டி வேர். இதனால் வந்து நம்ம வந்து ரெட்டை வடை செயின் வந்து ரெகுலராக வேர் பண்ண போகிறதில்ல, அக்கேஷனுக்கு தான் யூஸ் பண்ண போகிறோம். நல்ல லைஃப் வருங்க. நீங்கள் ரெகுலராக வேர் பண்ணாலே உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒன் இயர் கிட்ட வரும். அந்த மாதிரி ஒரு கேரண்டி பொருள் தான் இது. நீங்கள் நம்பி வாங்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா முகப்பு வந்து ஒரு சின்ன சைஸ். நிறைய பேருக்கு பெரிய சைஸ் முகப்பு போட பிடிக்காதுங்க. முகப்பு வந்து ரொம்ப சின்னதாக இருக்கணும்னு நினைப்பாங்க. இது கழுத்தில் நெக்கில் இருக்கும் போதும் ரொம்ப சின்னதாக அழகாக மீடியம் சைஸ் இது. மல்டி கலர் ஒர்க், ஒரே ஒரு எம்ராய்ட் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. பேக் சைடு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு க்ளோஸ்டு டைப்பில் உங்களுக்கு பேட்டர்ன் வரும்.
செயின் சேம் அதே மாதிரியான ஒரு cutting chain, unique designs, S model chain சொல்லுவாங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின்ங்க இது. ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுத்துருக்கோம். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது. கேரண்டி ஐட்டம், ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்கோங்க. ட்ரிபிள் நைன் மட்டும்தான். அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஆஃபர் ப்ரைஸ் தான். ட்ரிபிள் நைன் மட்டும்தான். அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் ஒரு கோதுமை மாடல். ரொம்ப ஒரு அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்க போது பேட்டர்ன் வைஸ் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. பார்த்திங்கன்னா இந்த கோதுமை மாடல் செயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. எத்தனை கலெக்ஷன்ஸ் வந்தாலுமே கோதுமை மாடல் செயின் அடிச்சிக்கவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு கழுத்தில் இருக்கும்போதே இந்த மாடல் ரொம்ப அழகாக இருக்கும். கோல்டு is கோல்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கோதுமை மாடல் செயின் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோங்க. நல்ல இந்த மாதிரி சர்க்கிள் பேட்டர்ன், நல்ல ஒரு டிசைன் ஒர்க். இதுவுமே ரெட்டை வடை செயினில் அதிகமாக மூவ் ஆகிறதே இந்த கோதுமை மாடல் செயின் தாங்க. ரொம்ப ஒரு அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்கும். செயினோட பேட்டர்ன் பாருங்கள். நல்ல ஒரு கேரண்டி செயின் உங்களுக்கு இது. நல்ல ஒரு சர்க்கிள் பேட்டர்னில் உங்களுக்கு பேட்டர்ன் இருக்கும். இது ஃபுல் வியூ பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ரெட்டை வடை செயின் வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்ம வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். அறுநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சிக்ஸ் ஃபைவ் ஜீரோ மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா தின் பேட்டர்ன் ரெட்டை வடை செயின்ங்க. இது நம்ம யங்ஸ்டர்ஸ் கூட யூஸ் பண்ணலாம். வந்து சாரீ கட்டி நம்ம போடும்போது செயின் மாதிரி போட்டுக்கலாம். சரடு கூட நம்ம இந்த மாதிரி தின் பேட்டர்னில் கோல்டன் வந்து வந்து ட்ரெண்டிங்கான ஒரு செயின் இது. ரொம்ப அழகாக இருக்கும். ரெட்டை வடை செயின்னா பெருசாலாம் இல்லாமல் ரொம்ப அழகாக இருக்குங்க. இப்போ ஒரு கிராண்ட் லுக், ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கு ஒரு கிராண்ட் லுக் தரணுன்னா நீங்கள் ஒரு சரடோடு அதை நீங்கள் போடலாம். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். ஒரு சரடோட இந்த ரெண்டு செயின் போடும்போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். கழுத்து நெருக்க சூப்பராக இருக்கும். ஆஃபர் ப்ரைஸ் தாங்க கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தான். இந்த தின் பேட்டன் செயின் ரெட்டை வடையில் ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.